வணக்கம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது டைம் லைன் மூலயமா உங்களுக்கு நான் விளக்குறேன். நம்ம என்ன இன்னைக்கு பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிக்கிற வியூவர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இது பாருங்க, இது நவ். நவ்னா இப்போ, ப்ரெசண்ட்டு அப்படின்னு அர்த்தம். இது ஃபியூச்சர். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாஸ்ட். ஓகேங்களா? இப்போ பாருங்க, இப்போ நம்ம சமைச்சிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்க. குக்கு, சமைச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம ஃப்ரெண்டு நம்மளை கேட்குறாங்க, ஏ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? நான் இப்போ சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப அவங்க கேட்குற நிமிஷம் இந்த ஆக்ஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நடந்துகிட்டு இருக்கு இல்லைங்களா? இந்த ஆக்ஷன் வந்து போய்கிட்டே இருக்கு, நடந்துகிட்டே இருக்கு. அப்ப நம்ம பேசுற நிமிஷம் ஸ்பீக்கிங், பேசுற நிமிஷம் அந்த ஆக்ஷன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? நடந்துகிட்டே இருக்கு. அப்ப நம்ம எதை ஒன்ன நம்ம அடுத்தவங்கள்ட்ட சொல்றோம் இல்ல பாக்குறோம் அப்படின்னா, ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம இந்த ஸ்ட்ரக்சர், இப்ப நான் ஸ்ட்ரக்சர் படி சொல்லிடுறேன், ஸ்ட்ரக்சர் பக்கத்துல எழுதிடுறேன். ஓகேங்களா? ஸ்ட்ரக்சர் பாருங்களேன். Subject plus helping verb, helping verb plus main verb. Main வேர்ப்னு சொல்ல வேணா, வேர்பு ஒன்று கூட ஐஎன்ஜி ஆட் பண்றோம். ஹெல்பிங் வேர்ப்னா என்னென்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம், is, R, இவ்வளோதாங்க. இந்த ஸ்ட்ரக்சர் படி தான் இப்போ நம்ம சென்டென்ஸ் பேச போறோம். ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த ஸ்ட்ரக்சர் படி தான் நம்ம சென்டென்ஸ் பேச போறோம். நவ்னா இப்ப ப்ரெசன்ட்ல நம்ம பேசுறோம், ஒரு செயலை பத்தி பேசுறோம்னா அந்த செயல் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இந்த ஸ்ட்ரக்சர் வச்சு பேசலாம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, நான் சமைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னா ஐ யார்? நான் தானே சப்ஜெக்ட். ஐ ஆம் குக்கிங், நான் சமைத்து கொண்டு இருக்கிறேன் அப்படித்தானே தூய தமிழ்ல சொல்லுவோம். இயல்பா சொல்லணும்னா ஐ ஆம் குக், சாப்பிட்டுக்கிட்டு, சாரி, சமைச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். ஐ ஆம் குக்கிங். இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு சுச்சுவேஷன்ல பயன்படுத்தலாம். இப்ப அதையே ஸ்பீக்கிங், ஸ்பீக்கிங்னா பேசுறோம்.
இப்போ நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பேசுறோம். இது இப்ப ஸ்பீக்கிங் சொல்ற நிமிஷம் அந்த செயல் நடக்கணுங்கிற அவசியம் இல்லை. இங்க நம்ம சொல்ற நிமிஷம் அந்த ஆக்ஷன் நடக்கும் பொழுதும் இந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தலாம். நம்ம சொல்ற நிமிஷம் அந்த செயல் நடக்கலைன்னாலும் இந்த ஸ்ட்ரக்சர் படி பயன்படுத்திக்கலாம். இப்போ கொஞ்சம் இப்போ நடக்கலைன்னா என்ன, அந்த நேரம் நடக்கல, ஆனா கொஞ்ச நாளாவே நான் அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நம்ம அந்த சுச்சுவேஷன்லயும் இதை பேசலாம். ஓகேங்களா? Got it? இப்போ உங்களுக்கு சென்டென்ஸ் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா புரிய வரும். இது ரெண்டாவது சுச்சுவேஷன். இப்போ ஒன்றும் இல்லை, ஐ ஆம் குக்கிங், நான் சமைத்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னா அவங்க இப்ப சமைச்சிக்கிட்டு இருக்காங்களா இல்லை கொஞ்ச நாளாவே சமைக்கிறாங்களா அப்படின்னா ஐ ஆம் குக்கிங் now அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சேர்த்துக்கிட்டீங்கன்னா நான் இப்ப சமைத்து கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். ஐ ஆம் குக்கிங் these days, கொஞ்ச நாளாவே நான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். ஆனா நம்ம பேசுற நிமிஷம் அந்த ஆக்ஷன் நடக்கல, பட் இருந்தாலும் கொஞ்ச நாளாவே நான் தான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல வரோம். ஓகேங்களா? கொஞ்ச நாளாவே ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னாலும் நம்ம இந்த ஸ்ட்ரக்சர் படி பேசலாம். இது ரெண்டாவது சுச்சுவேஷன். அடுத்து மூணாவது சுச்சுவேஷன் பாருங்க. இது நவ். இந்த மூணாவது சுச்சுவேஷன் எப்ப பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பர்சனல் ப்ரோக்ராம், நம்மளுடைய பர்சனல் ப்ரோக்ராம நம்ம வந்து என்ன செஞ்சுக்கலாங்க, பேசலாம். பர்சனல், இப்போ நம்மளோட பர்சனல் ப்ரோக்ராம், இப்போ நான் அடுத்த வாரம் நான் சென்னைக்கு போறேன் அப்படின்னு சொல்றேன்னு வச்சுங்க. நடக்க போறது அடுத்த வாரம் தான், நெக்ஸ்ட் வீக். நம்ம வந்து போக போறது எப்ப? அடுத்த வாரம், ஃபியூச்சர்ல தான் போக போறோம். ஆனா நம்ம ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுட்டோம், பிளான்டு பர்சனல் ப்ரோக்ராம் ஏற்கனவே நம்ம பிளான் பண்ணிட்டோம். இப்போ டிக்கெட்லாம் போட்டுட்டோம், இல்லை நமக்கு தேவையான திங்ஸ்லாம் நம்ம ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சமா வச்சுக்கிட்டே வரோம் அப்படின்னா அது யாரு? நம்மளோட பர்சனல் ப்ரோக்ராம். நம்மளோட பர்சனலா இருக்கட்டும், இல்லை மற்றவங்களோட பர்சனலா இருக்கட்டும், பர்சனல் ப்ரோக்ராமை ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருக்கோம், அது ஃபியூச்சர்ல தான் நடக்க போகுதுன்னா இந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி பேசலாம். ஓகே, காட் it? ஃபியூச்சர்ல தான் நடக்க போகுது, ஆனா பர்சனல் ப்ரோக்ராம், அதனால நம்ம இந்த ஸ்ட்ரக்சர் படி பேசலாம். இப்போ நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா 3 யூசர் சொல்லியாச்சு. இதை நம்ம இப்போ என்ன பார்க்க போறோங்கிறத யார் தான் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கரெக்டா கமெண்ட் பண்றீங்கன்னு பார்க்கணும். இப்போ நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் யூசேஜ் அப்படின்னா என்னன்னு கேட்டீங்கன்னா பிடிவாதம், பெர்சிடென்ட் பிடிவாதமா ஒரு செயல் நடக்குது அப்படின்னாலும், பிடிவாதமா நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னாலும் நம்ம இந்த ஆர்டர் படி பேசலாம். Okay, got it? First பாருங்க, நம்ம பேசுற நிமிஷம் அந்த ஆக்ஷன் நடக்கணும் அப்படின்னாலும் இந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தலாம். நம்ம பேசுற நிமிஷம் அந்த ஆக்ஷன் நடக்கல, பட் இருந்தாலும் கொஞ்ச நாளாவே அது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம இந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்திக்கலாம். நம்மளோட பர்சனல் ப்ரோக்ராமு ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சுட்டோம், அது ஃபியூச்சர்ல தான் நடக்க போகுது அப்படின்னாலும் நம்ம இந்த ஸ்ட்ரக்சர் படி பேசலாம். ஃபோர்த்து சூழல் பாருங்க, பிடிவாதமா ஒரு செயல் அடமண்டா நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னாலும் இந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி பேசலாம். Got it? இந்த நாலு சூழல்லையும் இப்ப நீங்க கண்டுபிடிச்சிருப்பீங்க, நான் சொல்லிடவா? இந்த நான்கு சூழல்லையும் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸா பயன்படுத்திக்கலாம். தொடர்ந்து ஒரு செயல் நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னா நிகழ்காலத்துல இந்த ஸ்ட்ரக்சர் படி தான் பேசணும். Okay, got it? இப்ப பாருங்க, திரும்ப ஸ்ட்ரக்சர் எழுதியிருக்கேன். ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் பாருங்க, I, we, you, they, he, she, it, எதனாவது ஒரு நேம் என்ன வேணாலும் வச்சுக்கலாம். இவங்கெல்லாம் சப்ஜெக்ட், ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்ப பார்க்கறது எல்லாமே ப்ரெசன்ட், நிகழ்காலம். நிகழ்காலத்துல am, are, is, am, is, are தான் ப்ரெசன்ட் டென்ஸுக்கு உரிய ஹெல்பிங் வேர்ப். ஏன் அதை ஹெல்பிங் வேர்ப்னா, இங்க மெயின் வேர்பு இருக்கு, இங்க ஒரு மெயின் வேர்பு இருக்கு, இங்க ஒரு வேர்பு, இங்க ஒரு வேர்பு இருக்கிறதுனால இதை நமக்கு அடையாளம் சொல்றதுக்காக இது மெயின் வேர்பு, இது helping verb. Main verb, helping verb, main verb, helping verb. ஓகேங்களா? இப்ப பாருங்க, சப்ஜெக்ட் ஐக்கு ஹெல்பிங் வேர்ப் ஆம், ஐ ஆம், அவங்க கூட வேர்பு ஒன்னு கூட ஐஎன்ஜி ஆட் பண்ணணும். இப்ப பாருங்க, பிளே அப்படிங்கிறது வேர்பு ஒன்னு, பேஸ் ஃபார்ம் ஆஃப் வேர்பு ஒன்னு, அந்த வேர்பு கூட ஐஎன்ஜி ஆட் பண்ணியிருக்கோம், அவ்வளவுதாங்க. இப்ப பாருங்க, ஐ ஆம் பிளேயிங், நான் விளையாடி கொண்டு இருக்கிறேன். We, you, தே இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வந்தா ஹெல்பிங் வேர்ப் ஆர் வருவாங்க. We are playing, நாங்கள் விளையாடி கொண்டு இருக்கிறோம். You are playing, நீங்கள் விளையாடி கொண்டு இருக்கிறீர்கள். They are playing, அவர்கள் விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். இப்ப பாருங்க, he, she, it இவங்கெல்லாம் சப்ஜெக்டா வந்தா ஹெல்பிங் வேர்ப் is வருவாங்க, அதுக்கப்புறம் மெயின் வேர்போட ஐஎன்ஜி. He is playing, அவன் விளையாடி கொண்டு இருக்கிறான்.
She is playing, அவள் விளையாடி கொண்டு இருக்கிறாள். It is playing, அது விளையாடி கொண்டு இருக்கிறது. Okay, got it? இதுதாங்க ஸ்ட்ரக்சர். இந்த ஸ்ட்ரக்சரை தான் நம்ம எத்தனை சூழல்ல பயன்படுத்தலாம்னு சொன்னோம்? இப்ப ஞாபகம் இருக்குங்களா? ஃபர்ஸ்ட் சூழல் என்னது? நம்ம பேசுற நிமிஷம் அந்த செயல் நடக்கும். ஒண்ணும் இல்லை, இப்ப பசங்க விளையாண்டுகிட்டு இருக்காங்க, நம்ம அதை பாக்குறோம். அப்ப என்ன சொல்லலாம்? They are playing now. இப்ப அவங்க விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். பேசுற நிமிஷம் ஒரு ஆக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னாலும் நம்ம இந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்திக்கலாம். ரெண்டாவது சூழல் எப்ப? இப்ப நம்ம ஃப்ரெண்டு கிட்ட கேட்கலாம், பசங்க எல்லாம் என்ன ஏதாவது படிக்கிறானுங்களா, என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம ஃப்ரெண்டு நம்மள கேட்கறாங்கன்னு வச்சுங்களேன். நம்ம என்ன சொல்லலாம்? ஆமா, அவன் எங்க படிக்கிறான், எப்ப பார்த்தாலும் விளையாண்டுகிட்டே தான் இருக்கான். They are playing. எப்ப பார்த்தாலும் அவன் என்ன செய்யறான், விளையாடுறான் அப்படின்னா, இப்ப நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பேசுற நிமிஷம் அவன் விளையாடுறானா? கிடையாது. அவன் தொடர்ந்து அந்த வேலையை அவன் பண்ணிக்கிட்டே இருக்கான், எப்ப பார்த்தாலும் விளையாண்டுக்கிட்டே இருக்கான். ஓகேங்களா? அப்ப இந்த சுச்சுவேஷன்லயும் நம்ம அதை பயன்படுத்திக்கலாம் இந்த ஸ்ட்ரக்சரை. தேர்டு யூஸ் என்ன சொன்னோம்? தேர்டோட சூழல், நம்மளோட பர்சனல் ப்ரோக்ராமை ஏற்கனவே பிளான் பண்ணி வச்சிருக்கோம், அது ஃபியூச்சர்ல நடக்க போகுது அப்படின்னாலும் நம்ம இந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தலாம். இப்போ ஒன்றும் இல்லை, my school students are playing in Chennai next week. எங்களுடைய ஸ்கூல் குழந்தைங்க அடுத்த வாரம் சென்னையில விளையாட போறாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். Okay, got it? Next, பிடிவாதமா ஒரு செயல் நடக்குதுன்னாலும் இந்த சுச்சுவேஷனை பயன்படுத்திக்கலாம். இதுதான் ஸ்ட்ரக்சர். Got it? இப்போ ஒரு ஒரு சூழலுக்கும் ரெண்டு ரெண்டு எக்ஸாம்பிள் பார்க்கலாம். இப்போ பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் சூழல். பாருங்க, ஃபார் ஆக்ஷன். ஆக்ஷன்னா செயல், ஏதோ ஒண்ணு நடக்குது. ஹேப்பனிங் அப்படின்னா நடக்குது, நடந்து கொண்டு இருக்கு. ஐஎன்ஜி வந்தாலே அந்த செயல் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். தொடர்ந்து நடக்கிறது எப்பெல்லாம் நடக்கலாம்? இப்ப பிரசன்ட்ல தொடர்ந்து நடக்கலாம், இல்லைன்னா பாஸ்ட்ல தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்திருக்கலாம், இல்ல இனிமே ஃபியூச்சர்ல தொடர்ந்து நடக்கலாம். அப்ப அந்த தொடர்ந்து நடக்கிற நிகழ்வு பிரசன்ட்லயும் நடக்கலாம், பாஸ்ட்லயும் நடக்கலாம், ஃபியூச்சர்லயும் நடக்கலாம். இப்ப நம்ம பாக்குறது பிரசன்ட்ல தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற நிகழ்வுக்கு தான் நம்ம இப்ப பாத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஆக்ஷன்ஸ் ஹேப்பனிங், நடந்துகிட்டு இருக்கு. எப்ப? At the time of speaking, பேசுற நிமிஷம் அந்த ஆக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இந்த ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி பேசலாம். Okay, got it? இப்போ ஒன்று சொல்றேன், நான் சென்டென்ஸ் எழுதிடவா?
இப்போ பாருங்க, அவன் இப்போ ஒரு கதை எழுதி கொண்டு இருக்கிறான். அவன் இப்போ ஒரு கதை எழுதி கொண்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்ல போறோம். இப்ப பாருங்க, இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம இயல்பா இருப்போம். நம்ம பையன் தான் கதை எழுதுறான். இப்போ ஃப்ரெண்டு கேட்பாங்க, ஏ உன் பையன் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், ஏன் அவனை கொஞ்சம் அனுப்புறியா, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு கேட்கறாங்க. இல்ல இல்ல இல்ல, அவன் இப்போ ஒரு கதை எழுதிக்கிட்டு இருக்கான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சொல்ற நிமிஷம் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அங்க உள்ள உட்காந்து கதை எழுதி கொண்டு இருக்கிறான். நம்ம பேசுற நிமிஷம் அந்த ஆக்ஷன் என்ன பண்ணிட்டு இருக்குங்க? கோயிங், நடந்து கொண்டு இருக்கிறது. ஓகே, இப்ப பாருங்க, அவனுக்கு என்னங்க இங்கிலீஷ்ல? He subject. அடுத்தது ஹெல்பிங் வேர்ப் வரணும்னு சொன்னோம் இல்லைங்களா? ஹீக்கு helping verb is, he is. அடுத்தது மெயின் வேர்ப். மெயின் வேர்ப் என்னது? எழுதுறது, ரைட். அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னா எழுதிக்கிட்டு இருக்கான், ரைட். இப்ப எழுதிக்கிட்டு இப்பதானே இருக்கிறான், நடந்துகிட்டே இருக்கு இல்லையா? அந்த ஆக்ஷன் பாருங்க, ஹேப்பனிங், நடந்துகிட்டே இருக்கு. இப்போ வேர்பு கூட நம்ம என்ன சேர்க்கணுங்க? ஐஎன்ஜி சேர்க்கணும். ஓகேங்களா? ரைட்டிங், he is writing, அவன் எழுதி கொண்டு இருக்கிறான். என்ன எழுதிட்டு இருக்கான்? ஒரு கதை. He is writing a story. He is writing a story. கதை எழுதிட்டு இருக்கான். எப்ப? இப்போ, நவ். நவ்ங்கிற வார்த்தையும் சேர்த்துக்கலாம், அல்லது at the moment, at the moment, இதையும் இப்படியும் சொல்லலாம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, அவன் இப்போ ஒரு கதை எழுதி கொண்டு இருக்கிறான் அப்படிங்கிறத he is writing a story now. அப்படி இல்லைன்னா he is writing a story at the moment. அவன் இந்த நிமிஷம் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்? கதை எழுதிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்றோம். Got it? இப்ப நம்ம பேசுற நிமிஷம், at the time of speaking, நம்ம பேசுற நிமிஷம் அந்த ஆக்ஷன் என்ன பண்ணிட்டு இருக்குங்க? நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா நம்ம இந்த ஸ்ட்ரக்சர் படி பேசலாம். ஓகே, இப்ப இதையே இந்த இடத்துல நான் கதை எழுதிட்டு இருக்கேன்னு சொல்லணும். அப்ப இங்க என்ன பண்ணலாம்? ஐய மாத்திரம்னா கண்டிப்பா ஹெல்பிங் வேர்பும் மாறும். அவ்வளவுதான். ஹெல்பிங் வேர்ப் மட்டும்தான் மாறும், மற்றபடி இங்க இதுல எதுவுமே மாறாது. I am writing a story now. நான் இப்போ ஒரு கதை எழுதி கொண்டு இருக்கிறேன். I am writing a story at the moment. நான் இந்த நிமிஷம் நான் ஒரு கதை எழுதிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றோம். Okay, got it? Shall we go to the next uses? Next பாருங்க, இது ஒரு சுச்சுவேஷன். என்ன சுச்சுவேஷன் பாருங்க, ஆக்ஷன்ஸ்.
Not happening. நாட்னா ஹேப்பனிங்னா நடக்கிறது, நாட் ஹேப்பனிங்னா நடக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எப்ப? நம்ம பேசுற நேரத்துல, at the time of speaking, நம்ம பேசுற நேரத்துல அந்த ஆக்ஷன் நடக்கலைன்னாலும் நம்ம இந்த ஸ்ட்ரக்சர் படி ஐஎன்ஜி ஃபார்ம் ஆட் பண்ணி பேசலாம். இப்ப அதே சென்டென்ஸை எடுத்துப்போம். அவன் ஒரு கதை எழுதி கொண்டு இருக்கிறான். அதை தானே சொன்னப்ப லாஸ்ட் சென்டென்ஸ்ல. இப்ப அவன், he is writing, he is writing. ஏன் உங்களுக்கு சேம் சென்டென்ஸ் கொடுக்குறேன்னா உங்களுக்கு அப்பதான் அந்த கன்ஃபியூஷன் இல்லாம இருக்கும். He is writing a story. He is writing a story these days. அங்க நவ் சேர்த்தோம், அட் the moment சேர்த்தோம். இங்க என்ன ஆட் பண்ண போறோம்னா these days. These டேஸ்னா கொஞ்ச நாளாவே. என்னங்க அர்த்தம்? கொஞ்ச நாளாவே அவன் ஒரு கதைய எழுதிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். பாருங்க, for actions not happening at the time of speaking, நம்ம பேசுற நிமிஷம் அந்த ஆக்ஷன் நடக்க வேண்டாங்க. ஓகேங்களா? இப்ப பாருங்க, இப்பதான் நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பேசுறோம், இப்பதான் பேசுறோம். அவன் கதை எழுதிக்கிட்டு இருக்கான். அவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்? அவன் ஒரு கதை எழுதிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றோம். ஆனா நம்ம சொல்ற நிமிஷம் அவன் கதை அங்க உட்காந்து எழுதிட்டு இருக்கானா? இல்ல. நேற்று எழுதிருக்கலாம், அது கொஞ்சம் எழுதிருக்கலாம், அப்புறம் எழுதலாம், அப்புறம் எழுதலாம், அப்புறம் எழுதலாம். அப்ப அந்த ஆக்ஷன் தொடர்ந்து நடக்குது. ஆனா பேசுற நிமிஷம் அந்த ஆக்ஷன் நடக்கல. கொஞ்ச நாளாவே அந்த விஷயத்த நம்ம பண்றோம், செய்யறோம் அப்படின்னா நம்ம இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இல்ல இப்ப அவன் எழுதுறான் அப்படின்னா நம்ம these days சொல்லக்கூடாது. He is writing a story now. இப்ப அவன் கதை புக்கு எழுதுறான் அப்படின்னா நவ் சேர்த்துக்கிறோம். These days சேர்த்தாலே அவன் கொஞ்ச நாளாவே அவன் கதை எழுதிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். ஆனா பேசுற நிமிஷம் அந்த செயல் நடக்குதா? நோ. ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷனுக்கும் ரெண்டாவது சுச்சுவேஷனுக்கும் இதுதான் டிஃபரன்ஸ். ஃபர்ஸ்ட் சுச்சுவேஷன் செயல் பேசுற நிமிஷம் நடக்குது. ரெண்டாவது சுச்சுவேஷன் பேசுற நிமிஷம் அந்த செயல் நடக்கல, இருந்தாலும் அவன் தொடர்ந்து அந்த வேலையை அவன் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத நம்ம இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல பேசலாம். Got it? Shall we go to the third use? இது பாருங்க, தேர்ட் சுச்சுவேஷன். என்ன சுச்சுவேஷன்? ஃபார் பிளான்டு. பிளான்டுன்னா ஏற்கனவே திட்டமிட்டுட்டோம், திட்டமிட்டு அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். பிளான்டு எதை? பர்சனல் ப்ரோக்ராம். நம்மளுடைய பர்சனல் ப்ரோக்ராமு ஏற்கனவே பிளான் பண்ணி போயிட்டு இருக்கு. இப்படிலாம் போகணும், அங்க போய் பார்க்கணும், அப்படி வரணும், இப்படி வரணும், இன்னென்ன இதெல்லாம் எடுக்கணும், அதுக்கு உண்டான டிக்கெட் புக் பண்ணியிருப்போம். இதுதான் பிளான்டு. முன்கூட்டியே எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரெடி பண்ணிட்டே வருவோம். நம்ம கிளம்புற அன்னைக்கு டக்குன்னு கிளம்பிடுவோம். எப்ப கிளம்புறோம்?
ஃபியூச்சர்ல தான் நடக்க போகுது. நம்மளோட பர்சனல் ப்ரோக்ராம் ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு செயல் எப்ப நடக்க போகுது? ஃபியூச்சர்ல நடக்க போகுது. ஃபியூச்சர்ல நடந்தாலுமே நம்மளோட பர்சனல் ப்ரோக்ராமா இருந்தா நீங்க சிம்பிள் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல தான் சொல்லணும். நீங்க சாரி, நீங்க ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லிடக்கூடாது. இது ஃபியூச்சருங்கிறதுனால ஃபியூச்சர் டென்ஸ்ல சொல்லணும்னு சொல்லிடக்கூடாது. ஓகேங்களா? எது நம்மளுடைய பர்சனல் ப்ரோக்ராம் திட்டமிட்டுட்டோம் அப்படின்னா நீங்க ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல தான் சொல்லணும். இப்ப பாருங்க, நான் அடுத்த வாரம் எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னு சொல்றோம். நம்ம பாட்டுக்கு அடுத்த வாரம் தானே போறோம், அப்ப அதை ஃபியூச்சர்ல சொல்லலான்ட்டு I will go to write the exam, I will go to write the exam அப்படின்னு நான் அடுத்த வாரம் எக்ஸாம் எழுத போறேன் அப்படின்னு நீங்க ஃபியூச்சர் டென்ஸ்ல தயவு செய்து சொல்லிடாதீங்க. ஏன்னா நம்ம அதுக்கு உண்டான பிளான் பண்ணியிருப்போம். என்ன வந்து பிளான் பண்ணியிருப்போம்? நமக்கு வந்து வெப்சைட்ல விட்டுருப்பாங்க, நீங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம அப்ளை பண்ணிடுவோம். அதுக்கு உண்டான ஹால் டிக்கெட்லாம் வந்திருக்கும். அதுக்கு உண்டான பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டே இருப்போம். அப்ப இதெல்லாம் பிளான்டு, முன்கூட்டியே நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோம். எக்ஸாம் எழுத போறது அது நம்மளோட பர்சனல் அது. ஓகேவா? அப்ப நம்மளோட பர்சனலை ஏற்கனவே ஹால் டிக்கெட் புக் பண்ணி எழுதி அப்ளிகேஷன் போட்டிருக்கோம், ஹால் டிக்கெட் வந்துருச்சு, நம்ம அதுக்கு உண்டான செயல்பாடெல்லாம் படிச்சுக்கிட்டே இருக்கோம். அதனால இதை நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல தான் சொல்லணும். Got it? இப்ப பாருங்க, நான் இதான் சப்ஜெக்ட். ஐக்கு ஹெல்பிங் வேர்பு யாருங்க? ஐ ஆம். ஐ ஆம் எழுதுறது. ரைட் மட்டும் போடாம வேர்பு கூட கட்டாயமா என்ன சேர்க்கணுங்க? ஐஎன்ஜி. ஐ ஆம் ரைட்டிங், என்ன எழுத போறேன்? Exam. I am writing the exam. நான் பரீட்சை எழுத போறேன். எப்ப போறேன்? அடுத்த வாரம், நெக்ஸ்ட் வீக். நான் அடுத்த வாரம் என்ன பண்ண போறேன்? எக்ஸாம் எழுத போறேன். பாருங்க, அடுத்த வாரம் தான் எழுத போறோம். ஆனா நம்ம அதை ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல சொல்லலாம். இந்த மாதிரி ஏற்கனவே பிளான் பண்ணியிருக்கிற ஒரு விஷயம் ஃபியூச்சர்ல தான் நடக்குது அப்படின்னாலும் நம்ம இந்த ஸ்ட்ரக்சர் படி தான் பேசணும். இப்ப ஐங்கிறதுனால ஆம் போட்டிருக்கோம். இதே இப்ப ஹீனா அவன் பரீட்சை எழுத போறான் அடுத்த வாரம் அப்படின்னா இந்த இடத்துல என்ன போடுவோம்? இஸ் போடுவோம். He is writing the exam next week. அவன் அடுத்த வாரம் எக்ஸாம் எழுத போறான் அப்படின்னு சொல்றோம். Got it? இப்ப முன்னாடி நம்ம ஸ்டோரி எழுதுறான்னு சொன்னோம் இல்லைங்களா? இப்ப அவன் ஸ்டோரி எழுதுறதுக்கு செலக்ட் ஆயிருப்பான். அப்ப நம்ம என்ன சொல்லலாம்? அவன் அடுத்த வாரம் கதை வந்து எழுதுறதுக்காக போறான். இப்ப he is writing a story next week. Okay, got it? உங்களுக்கு புரியுதுங்களா? இப்ப ஏற்கனவே பிளான் பண்ணியிருக்கிற ஒரு பர்சனல் ப்ரோக்ராமை நம்ம இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரை பயன்படுத்தி தான் பேசணும். நீங்க ஃபியூச்சர் டென்ஸ்ல பேசிடக்கூடாது. ஓகே, இதுதான் மூன்றாவது சூழல். அடுத்து நான்காவது சுச்சுவேஷன் பார்த்தலாமா?
ஃபார் இது வந்து நான்காவது situation. For persistent habits. Persistent habits அப்படின்னா பிடிவாதமா ஒரு செயல் செய்யறதுங்க. பிடிவாதமா ஒரு செயல் நடக்கிறதுக்கு நம்ம ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸை பயன்படுத்தலாம். இப்போ ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல நான்கு யூசஸ் இருக்கு. ஒன், ஃபர்ஸ்ட், செகண்ட், தேர்ட் பார்த்துட்டோம். இது ஃபோர்த்து. பிடிவாதமா ஒரு செயல் நடக்குது அப்படின்னாலும் நம்ம இந்த டென்ஸ்ல பேசலாம். இப்ப பாருங்க, அந்த குழந்தை எப்போதுமே அழுதுகிட்டு தாங்க இருக்கு. அந்த குழந்தை எப்பொழுதுமே அழுது கொண்டு இருக்கிறது. இப்ப பாருங்க, அந்த குழந்தை என்ன எழுதலாம்? The child. The child. இது வந்து ஒரே ஒரு குழந்தை தானே, சிங்குலர் தானே, அதனாலதான் யூஸ் போடுறோம். The child is எப்பொழுதுமே, ஆல்வேஸ், பிடிவாதமா அழுவுது. ஏன் அழுவுது, எதுக்கு அழுவுது, காரணமே தெரியாது, இருந்தாலும் அது பாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்கும். அப்ப அதை நம்ம இப்படிதான் சொல்லணும். The child is always crying. அது எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்குங்க. பிடிவாதமா அடமண்டா செய்யற ஒரு விஷயத்த நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ்ல சொல்லலாம். Okay, got it? இப்ப இதையே இன்னொன்னு சொல்லலாம். குழந்தைங்க பொதுவாகவே குழந்தைங்க வீடியோ கேம் விளையாண்டுக்கிட்டே இருக்குங்க, கேட்கவே மாட்டாங்குது சொல்லுவோம் இல்லைங்களா? அப்ப என்ன சொல்லலாம்? இந்த சில்ட்ரன், சில்ட்ரனுங்கிறது நிறைய பேர் தானே, நிறைய குழந்தைங்க சேர்க்கறது தான் சில்ட்ரன். அப்ப ஆர் வரும். நல்லா கவனிங்க, சைல்டு அப்படின்னா is, children அப்படின்னா இவங்க ப்ளூரல். இப்ப ஆர். The children are எப்பொழுதுமே விளையாடுறாங்க. ஆல்வேஸ் பிளேயிங், எப்பொழுதுமே விளையாடி கொண்டு இருக்கிறார்கள். என்ன விளையாடுறாங்க? வீடியோ கேம்ஸ். என்ன விளையாடுறாங்க? வீடியோ கேம்ஸ். சொல்றதை கேட்கவே மாட்டேங்கிறாங்க அந்த பிள்ளைங்க, எப்ப பார்த்தாலும் வீடியோ கேம்ஸ் விளையாண்டுக்கிட்டே இருக்காங்க. அதுதான் அடமண்டா செய்யறது, பிடிவாதமா செய்யறது. பாருங்க, the child is always crying, the children are always playing video games. Got it? அப்ப இந்த ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸை நான்கு சுச்சுவேஷன்ல பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, புரிஞ்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்ச உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.